Hi friends, welcome to Metro Story. Yes, நம்மளுடைய காவேரி அண்ட் விஜய் ரெண்டு பேருமே வந்து க்யூட்டாக கிரிஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் டெலிவிஷன் மூலிமா ஒரு கேம்ஸ் சூப்பராக விளாண்டுருக்காங்க. அதில் ஆஸ் அ காவேரியாக அவங்க வந்து மிஸ்டர் விஜய் கிட்ட நான் கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ பெட் நேமை வந்து பப்ளிக்கில் வேறு யாருக்குன்னா வந்து பப்ளிக் வைக்க கூப்பிடலாமா, கூப்பிட்டா எப்படி இருக்கும், அது க்யூட்டாக இருக்குமா கிரிஞ்சாக இருக்குமான்னு. பெட் நேம் க்யூட்டாக இருந்தால் க்யூட்டு, கிரிஞ்சாக பெட் நேம் இருந்தால் கிரிஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டார் ஃபர்ஸ்ட் கொஷினுக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. ஸோ ஹோல்டிங் ஹேண்ட்ஸ் இன் பப்ளிக்னு சொல்லி கேட்குறாங்க விஜய். விஜய் வந்து இது க்யூட்டும் இல்லை கிரிஞ்சும் இல்லை, இது வந்து ரொமான்டிக் அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. என்ன அப்படி க்யூட்டாக கிரிஞ்சா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இது அவுட் ஆஃப் சிலபஸ், நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறமா வந்து தேர்ட் கொஷின் போகிற நேரத்தில் இல்லை அது க்யூட்டு தான் அப்படின்னு யோசிச்சதுனால இப்போ தான் உங்களுக்கு கேர்ள்ஸை தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து விஜய் பார்த்து சொல்கிறாங்க. ஓ இப்போ தான் பிடிக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு அந்த சின்னதாக ஒரு மண்டைக்கு மேலே ஒரு ஸ்டிக்கர் வச்சு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவரு வந்து கொஷின் கேட்குறாரு, இது வரைக்கும் உங்களுக்கு பிடிக்கலையா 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 அப்படின்னு விஜய் வந்து ஆடியன்ஸை பார்த்து கேட்குறாரு. ஸோ அந்த மைண்ட் வாய்ஸ் தான் நல்லா இருந்தது. மைண்ட் வாய்ஸ் இல்லைங்க, ஓப்பன் டாக் தான், சூப்பராக இருந்தது. கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு ஆளை பார்த்து மிஸ் you அப்படின்னு சொல்கிறத வந்து எப்படி எடுத்துப்பீங்க அப்படின்னு. கண்ணுக்கு தெரிஞ்ச ஆள் ஒருத்தர் மிஸ் you சொல்லணுன்னா அது வந்து லவ் ஃபெயிலியர் அப்படின்றது, க்யூட்டாக கிரிஞ்சா அப்படின்னு, இல்லை அது கிரிஞ்சு தான் அப்படின்னு சொல்லி விஜய் முடிக்கிறாரு. So fourth question, so wearing க matching colours purpose when going அப்படின்னு சொல்லி, பர்பஸ் ஆன் பர்பஸ்ன்னும் போது கண்டிப்பாக அது வந்து கிரிஞ்சுன்னு சொல்லி முடித்தார். ஸோ மேடம், நம்ம மேடம் அதுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்காங்க. ஆக்சுவலாக கோயின்சிடென்ட்டாக நடக்கும்போது அது க்யூட்டு அப்படின்னு சொல்லி முடித்தாங்க. இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே சூப்பராக அவங்க என்ஜாய்மெண்ட்டோடு பேசி அஸ் அ காவேரி அண்ட் விஜயா ரெண்டு பேருமே வந்து ஆன்சர் பண்ணிட்டாங்க. ஸோ இது விஜய்க்கான கொஸ்டின் தான், பட் நம்மளுடைய காவேரியை ஆன்சர் பண்ணி சூப்பராக அந்த கன்வர்சேஷன் சூப்பராக கொண்டு போனாங்க. ஸோ அதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. நம்ம Metro Story நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துங்க. இது போன்ற அப்டேட் உங்களுக்கு தொடர்ந்து வந்துருக்கும். சரிங்களா? Okay friends, thank you.